அனைவருக்கும் வணக்கம். Welcome to Star Police Academy, number 1 police academy in Tamil Nadu. இது உங்கள் காவல் நேரம். இன்னைக்கு இந்த சீரீஸ்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, முக்கிய இந்த வேளாண் புரட்சிகள் அப்படின்றத நம்ம புக்ல படிச்சிருப்போம். அதில் அந்த முக்கிய வேளாண் புரட்சிகளுடைய தந்தை எந்த ஆண்டு நடைபெற்றது, எது எதுக்கு நடைபெற்றுச்சு, அதை தான் இதில் பார்த்துட்டு போறோம். சரிங்களா? அதே மாதிரி நம்ம அகாடமியில பார்த்தோம்னா பிசிக்கான ரெகுலர் கிளாஸஸ் வந்து போயிட்டு இருக்கு. விருப்பமுள்ள மாணவர்கள் வந்து ஸ்க்ரீன்ல தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. மிஞ்சி போன ஒரு 10லேருந்து கால் மணி நேரம் இதுக்கு ஸ்பெண்ட் பண்ண போறோம். ஓகேவா? இதுல இருந்து கண்டிப்பா கேள்வி வரும், இதை தாண்டி கேள்வி வராது. ஓகேவா? சரி, இந்திய பசுமை புரட்சியின் தந்தை அப்படின்னு ஃபர்ஸ்ட் அந்த முக்கிய வேளாண் புரட்சியிலேயே நம்ம இந்த ஃபேமஸா படிக்கக்கூடியது எதுப்பா? இந்த பசுமை புரட்சி. அப்புறம் பார்த்தோம்னா இந்த வெண்மை புரட்சி. பசுமை புரட்சி பார்ப்போம், அதுக்கப்புறம் வெண்மை புரட்சி அப்படின்றத பார்ப்போம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் இதுல என்ன பார்க்கலாம்னா, இந்திய பசுமை புரட்சியின் தந்தை நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், டாக்டர் MS Swaminathan. ஓகேவா? ரீசெண்ட் டைம்ஸ்ல இவர் கூட நிறைய நியூஸ்ல வந்திருப்பாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்தியா சைட்ல அது இங்க இருந்து MS Swaminathan அவார்டுன்னு சொல்லிட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. யார் அதை பெற்று இருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். நைஜீரியன் சயின்டிஸ்ட் அடோனெல்லா. ஓகேவா? அடோனெல்லா அப்படின்றவர் தான் அந்த அவார்டை வந்து வாங்கியிருக்காரு. அதே மாதிரி ரீசெண்டாக நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கூட என்ன பண்ணியிருப்பாருன்னா, டெல்லியில MS சுவாமிநாதனுடைய மாநாட்டை வந்து திறந்து வச்சிருப்பாரு. இதெல்லாம் வந்து கரண்ட் அஃபேர்ஸ்ல நடப்பு நிகழ்வுகளே இருக்கக்கூடிய செய்திகள். சரி, அடுத்தது உலக பசுமை புரட்சியின் தந்தைன்னு கேட்டாங்கன்னா நமக்கு தெரியும் நார்மன் போர்லாக். சரியா? உலக பசுமை புரட்சி தந்தை நார்மன் போர்லாக், இந்திய பசுமை புரட்சி தந்தை MS Swaminathan. Next, இது ரெண்டு எல்லாருக்குமே தெரியும். யார் எது மிஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா இதுதான். பசுமை புரட்சி அப்படின்ற வாயிட காயின் பண்ணது யாரு, அந்த வார்த்தையை உருவாக்குனது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா வில்லியம் காண்டி. அவர் தான் என்ன பண்ணாரு, பசுமை புரட்சி அப்படின்ற வேர்டை என்ன பண்ணியிருப்பாரு, காயின் பண்ணியிருப்பாரு. நெக்ஸ்ட், இந்தியாவில் பசுமை புரட்சியை அறிமுகப்படுத்தியவர்கள் யார் யாருன்னா MS Swaminathan மற்றும் ஜி சுப்பிரமணியம். இவங்க ரெண்டு பேர் தான் சேர்ந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இந்தியாவில் பசுமை புரட்சியை இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருப்பாங்க. சரி, நெக்ஸ்ட் 1966ஆம் ஆண்டு இந்தியாவில் பசுமை புரட்சிக்கான திட்டங்கள் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா நாடு முழுவதும் செயல்படுத்தியிருப்பாங்க. எந்த ஆண்டு? 1966. அது எப்படி வந்துச்சுன்றதை கீழே கொடுத்துருக்க பாருங்களேன். அதிக விளைச்சல் தரக்கூடிய வகைகளான நெல், கோதுமை, மக்காச்சோளம், இந்த சோள வகைகள் இதெல்லாமே நெக்ஸ்ட் போன்ற பயிர்களுக்கு மட்டுமே பசுமை புரட்சி முக்கியத்துவம் கொடுத்தது. சரியா? நெக்ஸ்ட் பார்த்தோம்னா, புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி உலக அளவில் விவசாய உற்பத்தியை அதிகரிக்க செய்த காலமே பசுமை புரட்சி என்று அழைக்கப்படுகிறது. ஹை ஈல்டிங் வெரைட்டி சீட்ஸ்ன்னுவாங்க.
HYV அப்படின்வாங்க. ஓகேவா? அதாவது ஹை ஈல்டிங் வெரைட்டி சீட்ஸ்ன்றதால என்ன ஆகுதுன்னா அந்த சீடுடைய தன்மை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, மியூட்டேஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த மரபியல் மாற்றங்கள் மேக் பண்ணி அது மூலியமா வேளாண் புரட்சிகளை வந்து வேளாண் வந்து எடுத்துட்டு வந்தாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் இது எப்படி வந்துச்சு சார் அப்படின்னு கேட்டால், இது 1960ஆம் ஆண்டுக்கு பின் ஒரு 7 மாவட்டங்களை வழி நடத்தும் திட்டம், சரியா? வழி நடத்தும் திட்டம் அப்படின்ற ஒரு புதிய தொழில்நுட்பத்தை வேளாண் துறையிலிருந்து பயன்படுத்தியிருப்பாங்க. அந்த ஒரு முயற்சி எடுத்தாங்களா, அதை தான் என்ன பண்ணாங்கன்னா 1966ஆம் ஆண்டு பசுமை புரட்சியாக மாற்றம் செய்யப்பட்டது. இப்ப தெரிஞ்சதா எல்லாருக்கும் கிளியரா? பசுமை புரட்சின்னா என்னன்னு பார்த்தோமா? 1966ஆம் ஆண்டு இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்காங்க பார்த்தோமா? எப்ப அது இதுவாச்சு? 1960ஆம் ஆண்டு ஒரு 7 மாவட்டத்துல, அது அந்த ஆண்டுக்கு பின் ஒரு 7 மாவட்டத்துல வந்து என்ன திட்டம், வழி நடத்தும் திட்டம் அப்படின்ற ஒரு பெயர்ல லான்ச் பண்றாங்க. அது நல்லா போகுது. அதனால என்ன பண்றாங்க, 1966ல பசுமை புரட்சி அப்படின்னு பெயர் மாத்துறாங்க. சரி, இதுதான் பேசிக்கான ஃபேக்ட். ஓகேவா? இப்ப நமக்கு எப்படி கொஸ்டின் வரும்னா அந்தந்த துறையுடைய தந்தைகள் கேட்கலாம், அது என்ன புரட்சின்னு கேட்கலாம். அதை பார்த்துடலாமா? ஓகே. நெக்ஸ்ட் இரண்டாவது பசுமை புரட்சி, இது ஒரு இம்பார்ட்டன்டான ஃபேக்ட். 2006ல இருந்து 2007 நடந்திருக்கும். அதிக வேளாண்மை வளர்ச்சிக்காக இந்திய அரசு இரண்டாவது பசுமை புரட்சியை செயல்படுத்தியது. சரியா? ஓகே, இங்க இருந்து ஆரம்பிச்சுக்கலாம். டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு வந்துடலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் மஞ்சள் புரட்சி எந்த வருடம் ஆரம்பிச்சிருப்பாங்கன்னா 1986. இதோடைய தந்தை யாருன்னு பார்த்தா சாம் பிட்ரோடோ. இதுதான் இவருடைய தந்தை. மஞ்சள் புரட்சியின் தந்தைன்னு கேட்டாங்கன்னா சாம் பிட்ரோடோ. இதுல என்னென்னலாம் முக்கிய வேளாண், இதுல என்ன சார் டெவலப் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா எண்ணெய் வித்துக்கள், கடுகு, இந்த சூரியகாந்தி எண்ணெய், இதெல்லாமே என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த மஞ்சள் புரட்சியில டெவலப் பண்ணியிருப்பாங்க. எண்ணெய் எப்படிப்பா இருக்கும், மஞ்சள் கலர்ல இருக்குமா? அவ்வளோ ஞாபகம் வச்சுக்கலாம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. சரி, அடுத்தது நீல புரட்சி. நீல புரட்சியில என்ன, 1973ல இருந்து 2002 வரையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பாங்க. இதோடைய தந்தை யாருன்னா அருண் கிருஷ்ணன். யார் இது தந்தை? அருண் கிருஷ்ணன். நெக்ஸ்ட் இது எது முக்கிய வேளாண் பொருள் என்னென்னலாம் இவங்க டெவலப் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா மீன், கடல் பொருட்கள். அதனாலதான் இதை நீல புரட்சி அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? சரி, அடுத்தது பழுப்பு புரட்சி. பழுப்பு புரட்சியின் தந்தை கேட்கலாம் நமக்கு ஹர்லால் சௌத்ரி. ஓகேவா? பழுப்பு புரட்சியின் தந்தை ஹர்லால் சௌத்ரி. மரபு சாரா உற்பத்தி, நெக்ஸ்ட் தோல், கோகோ, இது எல்லாமே எதுக்கு கீழே வரும்னா பழுப்பு புரட்சி கீழே வந்துடும். ஓகேவா? அடுத்து தங்க நூலிலை புரட்சி 1990. தங்க நூலிலை புரட்சி. இதுக்கு தந்தை வந்து யாரும் இருக்க மாட்டாங்க. இங்க முக்கியமா நம்ம என்ன பார்க்க போறோம்னா இந்த சணல் உற்பத்தி, அதுதான் என்ன சொல்லுவோம், தங்க நூலிலை புரட்சி அப்படின்னு. சரி, நெக்ஸ்ட் பொன் புரட்சி. இது எந்த வருடம் அப்படின்னு கேட்டாங்கன்னா 1991ல இருந்து 2003 வரையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பாங்க. இதோடைய தந்தை கேட்கலாம் நமக்கு நிர்பக் அப்படின்றவர் தான் இதோடைய தந்தை. நெக்ஸ்ட் தோட்டக்கலை, பயிர் பழங்கள், தேன், இது எல்லாத்தையும் டெவலப் பண்ற மூலியமா தான் இதை எடுத்துட்டு வந்தாங்க. எதை? பொன் புரட்சி. ஆண்டு 91ல இருந்து 2003 தந்தைன்னு கேட்டாங்கன்னா நிர்பக். அடுத்தது சாம்பல் புரட்சி 1960ல இருந்து 70 வரையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பாங்க. இது சாம்பல் புரட்சி. நெக்ஸ்ட் இதுக்கு தந்தை யாரும் இருக்க மாட்டாங்க. உரங்கள் உற்பத்தி தான் இது முக்கியமா ஃபோக்கஸ் பண்ணியிருப்பாங்க, உரங்களுடைய உற்பத்திகளை. அடுத்தது இளஞ்சிவப்பு புரட்சி போட்டோவே கொடுத்துட்டு இருக்கோம், இதை பார்த்தாவே சொல்லிடலாம். இளஞ்சிவப்பு புரட்சி எந்த ஆண்டு? 1970. சரி, துர்கேஷ் பட்டேல் இவர் தான் என்னவா இருந்திருப்பாரு? தந்தையா இருந்திருப்பாரு. துர்கேஷ் பட்டேல்ன்றவர் தான் தந்தையா இருந்திருப்பாரு. வெங்காயம், மருந்து பொருட்கள், இறால் உற்பத்தி, இதை ஃபோக்கஸ் பண்ணி இதை டெவலப் பண்ணணும் அப்படின்றத கொண்டு வந்தது தான் இந்த இளஞ்சிவப்பு புரட்சி. எந்த ஆண்டு தான்? 1970. ஓகே, நெக்ஸ்ட் பசுமை புரட்சி. இப்போ நம்ம தெரியும் பார்த்தோம், 66லேருந்து 67. ஃபாதர்னு கேட்டாங்கன்னா MS Swaminathan. உணவு தானியங்களை ரொம்ப முக்கியமாக ஃபோக்கஸ் பண்ணுச்சு. உலகம் முழுவதும்னா நம்ம ஞாபகம் வைக்க வேண்டிய பர்சன் நார்மன் போர்லாக், மறக்கக்கூடாது, மாற்றி போடக்கூடாது. ஓகேவா? நார்மன் போர்லாக் உலகம் முழுவதும் பசுமை புரட்சிக்கான தந்தை. அடுத்தது வெள்ளி புரட்சி. இதுக்கு வருடம் அவ்வளோ இருந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. நமக்கு தந்தைன்னு பார்த்தோன்னா இந்திரா காந்தி, இவங்க தான் அதை டெவலப் பண்ணி எடுத்துட்டு வந்திருப்பாங்க. முக்கிய வேளாண் பொருட்கள் என்னன்னா முட்டை, கோழி, இதை டெவலப் பண்ணுற விதமாக கொண்டு வரது தான் இந்த வெள்ளி புரட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? நெக்ஸ்ட் வெள்ளி இலை புரட்சி 2000. வெள்ளி இலை புரட்சி எது? 2000 ஆண்டு, அந்த ஆண்டு தான் இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருப்பாங்க. இதை எதை ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா பருத்தி உற்பத்தியை வந்து பயங்கரமாக ஃபோக்கஸ் பண்ணியிருப்பாங்க. சரி, நெக்ஸ்ட் சிவப்பு புரட்சி 1980ஆம் ஆண்டு வந்திருக்கும். இதோடைய தந்தை யாருன்னு பார்த்தோன்னா விஷால் திவாரி. சிவப்பு புரட்சியின் தந்தை யாருப்பா? விஷால் திவாரி. நெக்ஸ்ட் வேளாண்மைன்னு பார்க்கும்போது இறைச்சி, தக்காளி, இதெல்லாம் வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணியிருப்பாங்க. இதோடைய வளர்ச்சியை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றதுக்காக சிவப்பு புரட்சி ஆரம்பிச்சிருப்பாங்க. சரி, அடுத்தது வட்ட புரட்சி 1965லேருந்து 2005 வரைக்கும். இதுக்கு தந்தை இருக்க மாட்டாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கை வந்து பயங்கர ஃபோக்கஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? வட்ட புரட்சியில வந்து என்ன ஃபோக்கஸ் பண்ணியிருப்பாங்க, எதை வளர்த்துருப்பாங்க அப்படின்போது இந்த உருளைக்கிழங்குடைய வேளாண் பொருள், அந்த முக்கிய பொருளை வந்து வளர்த்து எடுத்துட்டு வந்திருப்பாங்க. சரி, அடுத்தது வெண்மை புரட்சி 1970. இதோடைய தந்தையை ரொம்ப ஃபேமஸ், நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இம்பார்ட்டன்டான ஒன்று. யாரு? வர்கீஸ் குரியன் அப்படின்றது நல்லா தெரியணும். நெக்ஸ்ட் வேளாண் பொருள் என்னன்னா பால் உற்பத்தி, இதை டெவலப் பண்ணணும் அப்படின்னு கொண்டு வந்தா இந்த வர்கீஸ் குரியன் வெண்மை புரட்சி. சரியா? அடுத்தது கருமை புரட்சி. கருமை புரட்சின்னா நமக்கு தெரியும் பெட்ரோலியம் தான். கருமை புரட்சினா நம்ம கண்ணை மட்டும் போடலாம் பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப கருமை புரட்சியோட முக்கிய நோக்கம் என்ன? பெட்ரோலியத்தை டெவலப் பண்ணணும். ஓகேவா? சரி சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா புரோட்டீன் புரட்சி. இது ரொம்ப முக்கியம். ஏன்னு பார்த்தோம்னா சில நம்ம ஸ்கூல் புக்லலாம் படிச்சிருப்போம், அப்போ வந்து இதை கொடுத்துருக்க மாட்டாங்க. அதனால இது ரொம்ப முக்கியன்றத விட இது ஏன் ரொம்ப முக்கியம்னா இந்த கரண்ட் அஃபேர்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நம்ம பிரதமர் மோடி இருக்காரு, அவர் எடுத்துகிட்டு வந்திருக்காருல, அப்போ இதை நம்ம கண்டிப்பாக பார்த்தாகணும். இப்போ பாருங்க, புரோட்டீன் புரட்சி 2014லேருந்து 2020, இதோடைய தந்தை யாருன்னா மோடி அவர்கள். நெக்ஸ்ட் முக்கிய வேளாண் பொருள் பார்க்கும்போது விவசாய உற்பத்தி, இதை டெவலப் பண்ணும் அப்படின்னு கொண்டு வந்தது இந்த புரோட்டீன் புரட்சி. சரிங்களா? ஓகே, எனக்கு தெரிஞ்சு இந்த முக்கிய வேளாண் புரட்சிகளை இதை தாண்டி நமக்கு கேள்வியே கேட்க மாட்டாங்கப்பா. ஓகேவா? நல்லா பார்த்து நல்லா நோட்ஸ் எடுத்துக்கோங்க. கீப் ஆன் கண்டினியூஸாக ரிவிஷன் பண்ணிட்டே இருங்க. கீப் ஆன் டச்சில் இருங்க. வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, Subscribe பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம அகாடமியில் பார்த்தீங்கன்னா பிசிக்கான ரெகுலர் கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. விருப்பம் உள்ள மாணவர்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you.